ஏழு சூப்பர் ஹிட் திரைப்படங்கள். கைவிட்ட கணவன். முப்பத்தி ரெண்டு வயதில் மரணமடைந்த பாடகியும் நடிகையுமான வசந்த கோகிலம் என்ற ஒரு பெண்மணியின் சோக வாழ்க்கையை பற்றி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டுகளில் அன்றைக்கிருந்த பெண்ணிசை கலைஞர்களோடு நட்சத்திரமாக மின்னியவர்தான் என் சி வசந்த கோகிலம் என்ற பெண்மணி. நாகப்பட்டினம் சந்திரசேகர வசந்த கோகிலம் என்பதுதான் இவரது முழு பெயர். கேரள மாநிலத்தில் கொச்சி சமஸ்தானத்துக்குட்பட்ட இரிஞ்சலாகுடா எனும் ஊர்தான் இவரது பூர்வீகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் இவரது பதினேழாவது வயதில் இவரது குடும்பம் சென்னைக்கு குடிபெயர்ந்தது. அந்த பதினேழு வயதிற்குள் இவர் கர்நாடக சங்கீதத்தில் நல்ல தேர்ச்சி பெற்றிருந்ததால் சென்னைக்கு வந்தவுடன் பல இடங்களில் கச்சேரி செய்ய அழைக்கப்பட்டார். இவருடைய இனிய குரலும் அழகிய தோற்றமும் இவர் பாடும் கச்சேரிகளுக்கு மக்கள் வெள்ளம் போல் வர தொடங்கினர். திரைப்படங்களிலும் பின்னணி பாடல்களை பாடி புகழ் பெற்றார் வசந்த கோகிலம். அன்றைய காலகட்டத்தில் தமிழகத்தில் மிகவும் புகழ்பெற்று விளங்கிய சுத்தானந்த பாரதியாரின் பாடல்களையும் இவர் பாடி பிரபலப்படுத்தியிருக்கிறார். பொதுவாக தெலுங்கு மொழியிலும் சமஸ்கிருத மொழியிலும் அமைந்த பாடல்களையே பிரபலமான வித்வான்கள் பாடி வந்த நிலையில் பாடகி வசந்த கோகிலம் தமிழில் பாடல்களை பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டில் சந்திரகுப்த சாணக்கியா எனும் படத்தில் இவர் இளவரசி சாயாதேவியாக நடித்தார். தொடர்ந்து அதே ஆண்டில் வேணுகானம் என்ற திரைப்படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டில் கங்காவதார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டில் எம் கே தியாகராஜ பாகவதர் நடித்த ஹரிதாஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டில் ஹொன்னப்ப பாகவதர் நடித்த வால்மீகி என்ற திரைப்படம், மேலும் குண்டலகேசி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் இவருடைய கடைசி படமான கிருஷ்ண விஜயம் வெளியானது. பாடகியும் நடிகையுமான வசந்த கோகிலம் நடித்த அத்தனை திரைப்படங்களுமே மெகா ஹிட் ஆனது. வசந்த கோகிலத்திற்கு முதல் திருமணம் பதினைந்து வயதில் நடந்தது. ஆனால் அந்த கணவருக்கு இசை பிடிக்காமல் போகவே அவரை விட்டு பிரிந்தார். அதன் பின்னர் திரைப்பட இயக்குனர் சி ரி சதாசிவம் என்பவரை மணந்து கொண்டு வாழ்ந்தார். தன்னுடைய இளம் வயதான முப்பத்தி ரெண்டு வயதிலேயே காசநோயால் பாதிக்கப்பட்டார் வசந்த கோகிலம். அந்த நேரத்தில் அந்த நோய்க்கு உயர் மருத்துவ சிகிச்சை இல்லாததால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டில் தனது முப்பத்தி இரண்டாவது வயதில் சென்னை கோபாலபுரத்தில் இருந்த அவரது இல்லத்தில் அவர் காலமானார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் சி இளங்கோ. நன்றி, வணக்கம்.